விஜய் டிவியின் பிக் பாஸ் செவன் நிகழ்ச்சி தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இன்னும் சில தினங்களில் இந்த நிகழ்ச்சி எண்டு கார்டு போட உள்ளது. வழக்கம் போல இந்த ஏழாவது சீசனையும் நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கி வருகிறார். நிகழ்ச்சியின் வார இறுதி எபிசோட்களான கடந்த இரு தினங்களில் அவர் சிறப்பான தொகுப்பை வழங்கினார். கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி துவங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி தொண்ணூறு நாட்களை கடந்துள்ளது. பதினெட்டு போட்டியாளர்களுடன் துவங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி அடுத்தடுத்து எலிமினேட்ஸ்களையும் வைல்ட் கார்டு என்ட்ரிகளையும் சந்தித்தது. இன்றைய தினம் புத்தாண்டு கொண்டாட்டத்துடன் நிகழ்ச்சி துவங்கியுள்ளது. விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சி ஆறு சீசன்கள் வெற்றிகரமாக நிறைவு செய்துவிட்டு தற்போது ஏழாவது சீசனில் இறுதி கட்டத்தில் உள்ளது. தொண்ணூறு நாட்களை கடந்துள்ள இந்த நிகழ்ச்சி விரைவில் எண்டு கார்டு போட உள்ளது. நிகழ்ச்சியில் இன்றைய தினத்திற்கான அடுத்தடுத்த புரோமோக்கள் வெளியாகி உள்ளன. இன்றைய தினம் புத்தாண்டு தினத்தை ஒட்டி போட்டியாளர்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் நிகழ்ச்சியை களைகட்ட செய்தனர். ஆட்டம் பாட்டத்துடன் அறுசுவை உணவையும் சுவைத்து மகிழ்ந்தனர். இதனிடையே தற்போது வெளியாகியுள்ள இரண்டாவது புரோமோவில் நாமினேஷனுக்கான டாஸ்க் நடத்தப்பட்டது. இதில் நாக் அவுட் செய்யப்பட்டவர்கள் நாமினேட் செய்யப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து அனைவரும் களத்தில் இறங்கினர். தொடர்ந்து அனைவரும் நாமினேஷன் செய்யப்படுவதாக பிக் பாஸ் அறிவித்தார். கடந்த இரு தினங்களில் வார இறுதி எபிசோட்களில் பங்கேற்ற நடிகர் கமல்ஹாசன் நிகழ்ச்சியில் ரவீனா மற்றும் நிக்ஷனை எலிமினேட் செய்தார். ரவீனா மிக சிறப்பாக டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்குகளை எதிர்கொண்ட நிலையில் அவர் நிகழ்ச்சியில் இருந்து எலிமினேட் செய்யப்பட காரணம் என்ன என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஆறு சீசன்களை சிறப்பாக நிறைவு செய்துள்ளது பிக் பாஸ் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் ஏழாவது சீசன் மிகப்பெரிய அளவுகளில் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. விஜய் வர்மா, பிரதீப் உள்ளிட்டவர்கள் எலிமினேஷனும் சமூக வலைதளங்களில் அதிகமான சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் இந்த சீசனும் நிறைவடைய உள்ளது. நிகழ்ச்சியை தொடர்ந்து தொகுத்து வழங்கி வரும் நடிகர் கமல்ஹாசனுக்கும் இந்த சீசனில் பல்வேறு விமர்சனங்கள் சந்திக்கும் நிலை ஏற்பட்டது. அவர் பிரதீப்புக்கு எதிராக செயல்பட்டதாகவும் மாயாவுக்கு ஆதரவாக தொடர்ந்து செயல்படுவதாகவும் அவர் மீது தொடர்ந்து விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இந்த விமர்சனங்களுக்கு அவர் எந்த வகையிலும் விளக்கம் அளிக்காமல் நிகழ்ச்சியை தொடர்ந்து வருகிறார்.
அந்த ஜோடி வேகமா ரிங்குக்குள்ள வந்து நாக் அவுட் ப்ராசஸ் ஆரம்பிக்கணும்.
அப்படின்னா என்ன பிக் பாஸ்?
எண்ட் பஸர் அடிச்சதும் யார் நாக் அவுட் செய்யப்படுறாங்களோ அந்த நபர் நாமினேட் செய்யப்படுவாங்க.
மாத்தி மாத்தி சொல்லி.
The great Karikalan.
Round Out.
Out.
Knock out.
Great Karikalan magic show.
The great knockout match begins.
Knocked out.
Knocked out. எல்லாருமே நான் ஏ!
ஐயா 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 என்ன இது? ஐயா ஐயா ரெடியா இருந்தேயா? ஐயா பாயிண்ட்ஸ் வச்சிருந்தேயா ரெடி.
The great
எப்படி பண்ணிட்டீங்க?
நான் எதுவுமே யோசிக்கல.
ஐயா
நான் டைம் வேஸ்டே பண்ணல.
தலைவா வேற இல்ல.
நல்லா
ஐயா பாயிண்ட்ஸ் ரெடியா வச்சிருந்தேன் ஐயா.
ஏய், ஏய், ஏய்.
ஐயா
ஆ? சரி கொஞ்சம் வா, சாப்பிட்டு
ஐயா என்ன இது?
யார் நீ ஒழுங்கா இந்த ஷோ விட்டு
இங்க டிஸ்டர்பன்ஸ் வேற வேற.
ஐயா,
எல்லாருமே எல்லாருமே
பாயிண்ட் பாயிண்ட் ஐயா, பாயிண்ட் வச்சிருந்தையா. ஐயா.
நாலு விரல் வச்சு நான் பாக்ஸிங் பண்ணுவேன்னு யோசிச்சேன்.
இது பதினான்காவது வாரம் என்பதால எல்லாருமே நாமினேட் செய்யப்பட்டிருக்கீங்க. அப்கோர்ஸ் விஷ்ணுவை தவிர.
ஐயா, இந்த ரெஃபரிய தூக்கி போட்டு அடிச்சு நாக் அவுட் பண்ணுங்க.
உங்ககிட்ட என்ன பாயிண்ட்ஸ் பேசுறது நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.